Hi friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம coimbatore oppanakara Streetல இருக்கக்கூடிய SPB Silks தான் வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம SPB Silksல வந்து என்ன கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, நல்லா கிராண்டான நல்லா பார்ட்டி வேர் வித் பெல்ட்டோடு வரக்கூடிய கலெக்ஷன்ஸ், ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் ஆஃபர் போட்டிருக்காங்க. அந்த கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து நம்ம ஆல்ரெடி முன்னாடி போட்டிருந்தோம். அதுவும் ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான். அது கிராண்டாக உங்களுக்கு வந்து வித் பெல்ட்டோடு வரக்கூடிய கலெக்ஷன்ஸ்லாம் வந்து போட்டிருந்தோம். நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. இது மாதிரியே இன்னும் அஃபோர்டபுளாக போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்காகவே ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் அடுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். இதெல்லாமும் தான் உங்களுக்கு வந்து இப்போ ஆஃபரில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸு. இதெல்லாம் ஃபஸ்ட்டு வந்த புதுசில் பார்த்திங்கன்னா ரேட்டே பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹைஃபையாக வந்துச்சு. ஆனால் இப்போ அஃபோர்டபுளாக ஆஃபரில் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து போட்டிருக்காங்க. இந்த ரம்ஜான் ஸ்பெஷலில் உங்களுக்கு வித்து டிசைனர் ப்ளவுஸோடு வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் வெறும் 641 ரூபா மட்டும்தாங்க. satin fabric, இதோட வித்து பெல்ட்டும் வந்துடும். மேட்சிங்காக இருக்கும். எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெல்ட் வந்துடும். சாஃப்ட் நெட்டில் வந்து நல்லா ஒரு எம்ப்ராய்டரி வந்த மாதிரியான ஒரு ப்ளவுஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அருமையான கலெக்ஷன்ஸு. இதில் வந்து கலர்ஸ் இருக்குது, கலெக்ஷன்ஸ் இருக்குது. எது வேணாலுமே நீங்கள் எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா பேஸ்டல் ஷேடில் வேணாலும் இருக்குது, இல்லை எனக்கு டார்க் ஷேடில் வேணும் அப்படின்னாலும் இருக்குது. சாரீ வந்து satin தான், நல்லாயிருக்கும். நான் கூட இந்த இதில் வந்து சாட்டினில் நல்லா ஒரு க்ரீன் கலர் சாரீ வந்து எடுத்திருக்கேன். இது வந்து பாருங்கள், நல்லா ஒரு சாக்லேட் கலர் தான், நல்லா இருந்துச்சு, லைட்டாக இருக்கும். அதில் வந்து நம்மளுக்கு வந்து பீச் கலரில் வந்து குட்டி குட்டியான ஃப்ளார்ஸும் அந்த மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள். இதெல்லாமே உங்களுக்கு ரேட் வந்து பார்த்திங்கன்னா சேம் அதே ஒரு உங்களுக்கு 600 அந்த ரேஞ்சில் தான் வந்திருக்கும். நிறைய கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் இருக்குது. வேணுங்கிறவங்க நீங்கள் டேரெக்டாகவோ இல்லாட்டி ஆன்லைன் மூலமாகவோ பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு உடனுக்குடனே ரெஸ்பான்ஸ் வந்து பண்ணுவாங்க. SPB Silks coimbatore Oppanakara Streetல தான் வந்து லொக்கேட் ஆகிருக்காங்க. டேரெக்ட்லேயும் இருக்குது, ஆன்லைன்லேயும் இருக்குது. நீங்கள் எப்படி வேணாலுமே உங்களோட பர்ச்சேசிங்கை ஈஸியாக வந்து முடிச்சுக்கலாம். நம்ம ஷாப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 ஃப்ளோரில் வந்து அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு கிரவுண்ட் ஃப்ளோர்லலாம் பார்த்தீங்கன்னா கிட்ஸ்க்கான கலெக்ஷன்ஸ், பாய்ஸ் கேர்ள் பேபிக்கான கலெக்ஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் ஃப்ளோரில் சாரி பேஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சாரீஸ் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா சாரீஸ் கொடுத்துருக்காங்க. அதே ஃபஸ்ட் ஃப்ளோரில் பியோர் பட்டு சில்க்கு இந்த மாதிரி வந்து எல்லாமே உங்களுக்கு வந்து பட்டில் லெஹங்காஸ் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. செகண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா குர்த்திஸ் அந்த மாதிரி எல்லாமே வந்து லேடிஸ் வேர் ஐட்டம் குர்த்திஸ் எல்லாம் பார்க்கலாம், ரன்னிங் மெட்டீரியல்ஸ் பார்க்கலாம், இன்னர்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து பார்க்கலாம். தேர்டு ஃப்ளோரில் வந்து மென்ஸ் வேர், மென்ஸ்க்கான தனி தளம் தான். அங்கே வந்து நம்மளுக்கு வேஷ்டி, ஷர்ட்டு, ஃபார்மல் ஃபேண்ட்டு, உங்களுக்கு டிஷர்ட் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதே நீங்கள் ஃபோர்த் ஃப்ளோர் போயிட்டீங்க அப்படின்னா இப்போ வந்து உங்களுக்கு ஃபோர்த் ஃப்ளோரில் உங்களுக்கு நியூவாக வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க.
என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹேண்ட்பேக், ஸ்லிப்பர்ஸ், கிட்ஸ்க்கான ஃப்ராக் அந்த மாதிரி எல்லாமே வந்து ஃபோர்த்து ஃப்ளோரில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு ஷாப்பில் தான் நீங்கள் இந்த ஆஃபர் எல்லாமே வந்து பார்க்குறீங்க. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பிடிச்ச ஒரு வீடியோவாக இருக்கும். கலெக்ஷன்ஸ் வந்து மிஸ் பண்ணாதீங்க. ஸ்க்ரீன்ஷாட் போட்டுக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரீ புக்கிங்கை வந்து பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் உங்களோட சாரியை, உங்களுக்கான சாரியை நீங்கள் ஹோல்ட் பண்ணி வச்சுக்கோங்க. கலெக்ஷன்ஸ்லாம் வந்து லிமிட்டட் ஸ்டாக் தான் இதில் இருக்குது. அதனால தான் ஆஃபர் கொடுத்துருக்காங்க. வேணுங்கிறவங்க சீக்கிரமாக வந்து பை பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தோம். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மறுபடியும் சந்திக்கலாம். பாய்.